இன்றைக்கி ஒரு அன்பாக்சிங் வீடியோ பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நான் போன வீடியோவில் யூடியூப் ஜேர்னி பற்றி நான் சொல்லியிருப்பேன். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் youtube channel ஏன் நான் ஸ்டார்ட் பண்ண சொல்கிறேன் அப்படிங்கிறது சொல்லியிருப்பேன். அது ஏன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? நிறைய லேடிஸ்க்கு அது கல்யாணம் ஆனதுக்கப்புறம் ஹவுஸ் ஒய்ஃபாக இப்போ இருப்பாங்களா, அவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லாமல் வேலைக்கு போக முடியாமல் அவங்கக்கிட்ட மணி இல்லாமல் கண்டிப்பாக இருந்திருப்பாங்க. அவங்களுக்குலாம் ஒரு ஒரு விஷயம் தோணும். இப்போ ஒரு பொருள் சின்ன பொருளோ பெரிய பொருளோ வாங்கணும்னு தோணுச்சு அப்படின்னா அதை ஹஸ்பண்ட்டையோ இல்லை வீட்டில் இருக்கவங்கிட்டயோ நம்ம கேட்டு பர்மிஷன் வாங்கிட்டு வாங்குவோம். சப்போஸ் ஒரு சின்ன பொருள் தான் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டாலும் அதுக்கு வந்து கணக்கு கரெக்டாக காட்டணும் அப்படிங்கிற ஒரு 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 வந்து என்ன சொல்கிறது, அது ஒரு மைண்ட் செட் இருக்கும். நம்ம சொல்லணும் அப்படிங்கிறது இருக்கும். எனக்கு அது நிறையவே இருந்திருக்கு. எனக்கு ஒரு பொருள் வாங்கணுன்னா ஏதோ ஒரு பொருள், அது பெரிய பொருளோ சின்ன பொருளோ, நம்ம பிடிச்சது வாங்கிட்டோம் அப்படின்னா நம்ம கணக்கோ இல்லை கேட்டு வாங்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு இது இருக்குது எனக்கு. அதனால் நான் பட்டு விட்டு வெளியே போய் நான் ஒர்க் பண்ணவும் முடியாதுன்னு சொல்லிட்டு வீட்டிலேருந்து என்ன பண்ணணுமோ எனக்கு youtube channel பெஸ்ட்டாக தெரிஞ்சிச்சு. அதனால தான் இது பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக என்றைக்காச்சும் ஒரு நாள் நான் வந்து சக்ஸஸ் ஆகுவேன்னு சொல்லிட்டு எனக்கு நம்பிக்கை இருக்குது.